அனைவருக்கும் வணக்கம். பாலாம்பிகை திருவடியே சரணம். இன்னைக்கு பார்க்கக்கூடிய விஷயம் என்னவென்றால், எட்டி மரத்தினால் செய்யப்பட்ட இந்த மாலை. இந்த மாலை அணிவதனால் சகல துஷ்ட சக்திகளும் எதிரிகள் தொல்லை நம்ம விழுத்த வேண்டும் என்று நினைக்கக்கூடிய அனைத்து மனிதர்களையும் ஓட ஓட விரட்டக்கூடிய அற்புத சக்தி வாய்ந்த எட்டி மர மாலை. 84 லட்சம் தாவர மூலிகை வகைகளில் இது முதல் இடத்தை பிடிக்கக்கூடிய இந்த எட்டி மரம். எட்டி மரத்தின் கசப்பு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் எந்த அளவிற்கு உச்சபட்சத்தில் கசப்புத்தன்மை அவன் விரக்தியில் சோகத்திலேயோ அவனுடைய பாதிப்பு எந்த அளவிற்கு இருப்பதை எடுத்துக்காட்டாக கடவுள் நமக்கு கொடுத்த வரம்தான் எட்டி மரம். எட்டி மரத்தினுடைய தன்மை ஊர் கிராமத்தில் இருக்கக்கூடிய பிடாரி கோவிலுக்கு சென்று அங்கே சொல்லக்கூடிய தல விருட்சகம் தான் எட்டி மரம். எட்டி மரத்தினால் செய்யப்பட்ட உருவ பொம்மைகள் மனித குலத்தில் பாதுகாப்பை உருவாக்கி உள்ளது. முன்னோர்கள் இதை அற்புதமான முறையில் பயன்படுத்தி உள்ளார்கள். எப்படி என்றால், குழந்தை பிறந்த சில நாட்களில் எட்டி மரத்தினால் விதையை வெள்ளருக்கும் நார்களால் கோர்க்கப்பட்டு அருணா கயிறு ஒன்று தயார் செய்து அதை குழந்தை இடுப்பில் கட்டுவார்கள். எதற்காக என்று அவர்களிடம் கேட்டால், காத்து கருப்பு, கண் திருஷ்டி, எதிர்மறையாக பாதிப்புகள், பில்லி சூன்யம், ஏவல் இது போன்ற குழந்தையை தாக்காத இருப்பதற்காக கட்டப்படுவதாக சொல்வார்கள். அப்படிப்பட்ட மகத்துவம் வாய்ந்த இந்த எட்டி மரத்தினால் செய்யப்பட்ட மாலை காளியினுடைய தாவரம் என்று அம்சம் என்றும் சொல்லக்கூடிய உக்ரநிலை உடையதுதான் இந்த எட்டி மரம் மாலை. இந்த எட்டி மரத்தினால் செய்யப்பட்ட மாலை அணிவதனால் துஷ்ட சக்தி, எதிரிகள் தொல்லை, கண் திருஷ்டி பாதிப்புகள், காத்து கருப்பு, தீய சக்திகள் இது போன்ற கடுமையான பாதிப்புகள் கொண்ட உபாதைகள் நீங்கள் அனுபவித்து கொண்டு இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தால் இந்த மணியை அணிவதனால் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் ஆன்மீகத்தில் காளி உபாசனை செய்யக்கூடியவர்கள், காளி மந்திரத்தை ஜபிக்கக்கூடியவர்கள் இந்த எட்டி மணியை வைத்து ஜபிப்பதனால் சீக்கிரம் உங்களுக்கு அதிவிரைவாக சித்தியாவதற்கான சூழல் உருவாகும். ஆகையால் இந்த எட்டி மரம் முழுக்க முழுக்க தீய சக்திகள் மட்டும் விரட்டக்கூடியதாக இருக்கும். ஆகையால் உங்களுக்கு இது போன்ற பாதிப்புகள் ஏதேனும் இருந்தால் நாங்கள் சொல்லக்கூடிய இந்த மாலையை அணிந்து பாருங்கள். உங்களுக்கு கண்கூடாக இந்த பலன் கொடுப்பதை உங்களால் பார்க்க முடியும். தேவைப்படக்கூடியவர்கள் பாலாம்பிகை அருள் மையத்தை தொடர்பு கொண்டு விலை விவரத்தை தெரிந்து கொள்ளவும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். பாலாம்பிகை திருவடியே சரணம்.